அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருத வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ ஒரு நாற்பது நாட்களுக்கு செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்ச பலத்துடன் மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பரி செய்து மகர ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சமடைந்து ஏறத்தாழ மூன்று வருடத்திற்கு மேலாகிவிட்டது. அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சினார். அதன் பிறகு தற்போது தான் மகர ராசியில் செவ்வாய் வந்து உச்சமடைய போகிறார். பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு பணப்பிரச்சனை தான். இந்த அளவுக்கு உழைக்கிறேன், அந்த அளவுக்கு பணம் வரமாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனை தான் உங்களுக்கு இருக்கும். மற்றபடி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். கம்பீரமான உடல்வாகு மகர ராசி என்பதற்கு உண்டு. சுகஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் உச்சமடைகிறார். எப்போதுமே மகர ராசிக்காரர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் இல்லை. எக்காலத்திலும் எண்பது வயது தொண்ணூறு வயது உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் பெரிய அளவு மருத்துவ செலவுகள் இல்லை. லாபஸ்தானத்திற்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்களுக்கு உச்ச பலத்துடன் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசி என்பர்கள் எல்லாம் நானே, உங்களை மிஞ்ச யாருமே கிடையாது. குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, வெளியிடமாக இருந்தாலும் சரி, உங்கள் பேச்சுக்கு ஆமாம் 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 அப்படின்னு ஆமாந்தான் போடுவாங்களே ஒழிய உங்கள் பேச்சுக்கு எதிர்வாதம் செய்ய மாட்டார்கள். ஏன்னா இயற்கையாகவே மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் பிடிவாதம், கொஞ்சம் கோபம், டென்ஷன் பார்ட்டியாக இருப்பார்கள். பெரும்பாலும் குடும்பத்தில் தான் அப்படி. வெளியிடத்தில் போகும்போது நல்லா பண்பா அன்பா ஆசாபாசத்துடன் மகர ராசி அன்பர்கள் பழகிக்கொள்வார்கள். ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது மகர ராசி அன்பர்கள் கோவப்படாதீங்க, ஆத்திர அவசரப்படாதீங்க. பொறுமையாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் வந்து செய்து முடிப்பது நல்லது.
செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழும் பொழுது சுக வேதனை தீரும். மூன்று வருடத்திற்கு முன்னாடி கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வந்து சண்டை போட்டு பிரிந்தவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்களில் மீண்டும் ஒன்று சேரலாம். தற்போது திருமணமானவர்கள் ரெண்டு வருடம் மூன்று வருடத்திற்குள் திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், ஒரு சிலர் வீட்டு மனை வாங்கலாம். நிலபுல சொத்துக்களில் கிணறு வெட்டுவது, போர் போடுவது, இந்த மாதிரி சொத்துக்களில் உங்களுக்கு எதிர்கால முன்னேற்றத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நிலபுல சொத்துக்கள் சார்ந்த வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் மகராசி என்பதற்கு சொத்துக்கள் சார்ந்த வில்லங்கம் பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிவகை உண்டு. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கலத்தரஸ்தானமான கடகராசியின் மேல் விழும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேலோங்கும், பிரியம் அதிகரிக்கும், பிரிந்தவர்கள் சேரலாம். தற்போது பக்கமாக திருமணமானவர்கள் சண்டை போடாமல் பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் உறவினர்கள் வழி நன்மை உண்டு. செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் அஷ்டமத்தை பார்வை செய்கிறார். முதல் ஏழு நாட்கள் சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது அரசு காரியங்கள் மூலம் சற்று அலைச்சல் ஏற்படும். முதல் ஏழு நாட்கள் அரசு காரியங்கள் மூலம் சில அலைச்சல்கள் ஏற்படும். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில மாற்றங்கள் முதல் ஏழு நாட்கள் மகர ராசி என்பவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிறகு வந்து சரியாகும். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேரப்போகிறார். மகர ராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். சில பேர் வந்து குடும்ப பெரியோர்கள் பெற்றோருடைய ஆசீர்வாதத்துடன் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் செவ்வாயுடன் கூட்டணி சேரும் பொழுது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விலை உயரும். பூ மகசூல் வந்து டபுள் மடங்கு அதிகமாக எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் பணம் வந்து பெரும்பணம் சம்பாதிக்கலாம். விவசாய பயிர்கள் ஓரளவு உங்களுக்கு கை கொடுக்கும். மகன் மகள் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் மகன் மகளுக்கு வரன் செட் ஆகும். அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் செய்து திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி மகர ராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும், காதல் திருமணம் நடக்கும்.
மகர ராசி உங்கள் பிள்ளைக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்தால் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை வரன் செட்டாகும். அவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று நான்காம் வீட்டை பரி செய்யும் பொழுது அங்கே குரு அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் சுக வேதனை தீருகிறது. நிலபுல சொத்துக்கள் வழியாக ஏற்பட்ட வழக்கு வில்லங்கம் பிரச்சனை இப்படிலாம் இருந்துச்சுன்னா, கோர்ட்டு கேஸில் உங்களுடைய வழக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த பணம் திரும்ப வரும். வர வேண்டிய பணம் மகர ராசி அன்பர்களுக்கு வரும். நான்காம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது பணப்பிரச்சனை எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் மகர ராசி அன்பர்கள் தீர்த்து கொள்ளலாம். பேங்கில் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும், கடனும் கிடைக்கும். சனி பகவான் இரண்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சூரியன் கூட்டணி சேரப்போகிறார். பெரும்பாலும் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. பெருமையாக பேசாதீங்க. கொஞ்சம் வந்து பேச்சில் கனிவாக இருக்க வேண்டும். பற்கள் சார்ந்த பிரச்சனை, பல்வலி ஏதோ ஒரு சிலருக்கு வரலாம். உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாம் வீட்டில் ராகுபவன் அமர்ந்திருக்கிறார். ராகுபவன் பார்வையில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது போட்டி பந்தய தேர்வுகளில் மகர ராசி அன்பர்கள் வெற்றி பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் செவ்வாய் உச்சமடைந்திருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சியால் புகழ் கீர்த்தி அடையப் போகிறீர்கள். ஒன்பதாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும். எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு பெற்றோர்களிடம் பிடிவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியிலே உச்சமடையும் பொழுது மகர ராசி அன்பர்கள் அரோகரா அரோகரான்னு முருகனை வழிபாடு செய்யுங்கள். பழனிக்கு சென்று வாருங்கள். பழனிமலை முருகனை, பழனி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்யும் பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு முழு அருள் முருகபெருமான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் மகர ராசி அன்பர்கள் அதிகமாக கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. வேலை விஷயமா தொழில் விஷயமா அலைச்சலை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் வரும்போது கொஞ்சம் அலைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்தி விடுவார். ஒரு தடவைக்கு பல தடவை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்படுங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.